அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாயக்கர் கால சிற்பங்கள். நாயக்க மன்னர்கள் பல இடங்களில் ஆயிரங்கால் மண்டபங்களை அமைத்தனர். அம்மண்டப தூண்களில் அழகிய சிற்பங்களை செதுக்கினர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில், பேரூர் சிவன் கோவில் போன்ற கோவில்களில் நாயக்கர் கால சிற்பங்களை நம்மளால் காணப்பட முடியும். நாயக்க மன்னர்கள் பல இடங்களில் ஆயிரங்கால் மண்டபங்களை அமைத்து அந்த ஆயிரங்கால் மண்டபங்களில் பல்வேறு வகையான நேர்த்தியான, நுட்பான, அழகான சிற்பங்களை வடிவமைத்து தமிழரின் சிற்பக்கலையை உலகிற்கு எடுத்துக்காட்ட வழிவகை செய்தார்கள். நாயக்கர் கால சிற்பங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், திண்டுக்கல் அருகே உள்ள தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில், பேரூர் சிவன் கோவில் போன்ற இடங்களில் நாயக்கர்களின் சிற்பங்களை நம்மளால் காண முடிகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆயிரங்கால் மண்டப தூண்களில் கண்ணப்பர், அவர் நாயன்மார்களில் ஒருவர் கண்ணப்பர். சிவபெருமானுக்கு தன்னுடைய கண்ணை பறித்து அப்பியதால் கண்ணப்பர் என்று பெயர். கண்ணப்பர், குறவன் குறத்தி போன்ற சிற்பங்கள் உள்ளன. ஹரிச்சந்திரன், சந்திரமதி சிற்பங்களின் ஆடை ஆபரணங்கள் கலநயத்துடன் காணப்பட்டன. இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி இருக்கக்கூடிய சந்திரமதி சிற்பியும் சந்திரமதி சிலையும் நம்முடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிற்பத்தில் காணப்படுகிறது. அந்த ஆயிரங்கால் தூணில் காணப்படுது. நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆயிரங்கால் மண்டப தூணில் நாயன்மார்கள் ஒருவரான கண்ணப்பருடைய வரலாறு உருவம், குறவன் குரத்தி போன்ற சிற்பங்கள், ஹரிச்சந்திரன் சந்திரமதி சிற்பங்களின் ஆடை ஆபரணங்கள் கலைநயத்துடன் காணப்படுகின்றன. இறந்த மைந்தனை கையில் ஏந்தியபடி நிற்கக்கூடிய சந்திரமதி சிலையும் காணப்படுகிறது. கோயமுத்தூருக்கு அண்மையில் உள்ள பேரூர் சிவன் கோவில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு என கூறலாம். கோயம்புத்தூருக்கு அண்மையில் உள்ள பேரூர் சிவன் கோவில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தின் உச்சநிலை படைப்பு என்ற கூறலாம். அங்கே செதுக்கப்பட்ட சிற்பத்தினுடைய விழி ஓட்டம், அங்கே இருக்கக்கூடிய சிற்பத்தை நீ எந்த சைடு நின்று பார்த்தாலும் அந்த சிற்பம் வந்து ஒன்றை பார்க்குற மாதிரி தெரியுமா? இப்போ ஒரு மனிதனை நேரடி பார்த்தா அவங்களுடைய விழி, அவங்களுடைய கண் அசைவுகள் எப்படி இருக்கும், அது போன்ற கண் அசைவுகள். நீ வந்து ரைட் சைடு நின்று பார்த்தா அந்த சிற்பம் உன்னை பார்க்குற மாதிரி தான் தெரியும். லெஃப்ட் சைடு நின்று பார்த்தா உன்னை பார்க்குற மாதிரி தெரியும். எங்கே நின்று பார்த்தா அந்த சிற்பத்தோடைய கண்ணை பார்த்தாலும் சிற்பம் உன்னை பார்க்குற மாதிரி தெரியுமா? விழி ஓட்டம், அந்த புருவத்தினுடைய நெளிவு, நக அமைப்பு போன்றவை மிகவும் நுட்பமாக வடிவமைத்துள்ளனர். எங்க? கோயம்புத்தூருக்கு அண்மையில் இருக்கக்கூடிய, அண்மைனா அருகை, கோயம்புத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய பேரூர் சிவன் கோவிலில் நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பத்தினுடைய உச்சநிலை படைப்பு என சொல்லலாம். நாயக்கர் கால சிற்பக்கலை நுட்பம் எங்கே அதிகமாக காணப்படுது என்றால் நம்முடைய பேரூர் சிவன் கோவில். அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எப்படி இருக்கு? விழி ஓட்டம், புருவ நெளிவு, அந்த புருவத்தினுடைய அந்த புருவ முடிகள்லாம் எப்படி இருக்கும், அதோட நெளிவு எப்படி இருக்குது, அதனுடைய நகை அமைப்பு, அந்த சிற்பக்கலையினுடைய நகை அமைப்பு, நகம் தெரியுது பாருங்க, நகம் தெரியுது பாருங்க, நகம் வளர்ந்தால் எப்படி இருக்கும், நகை அமைப்பு போன்றவை நாயக்கர் கால சிற்பத்தின் மிக சிறந்த படைப்புகளாக போற்றப்படுகிறது. பாருங்க, இந்த விழி புரு இதை பார்த்தீங்களா, அந்த நரம்புகள் எப்படி ஓடி இருக்கு பாருங்க, இந்த நரம்பு எப்படி ஓடி இருக்கு. இது கூட நம்முடைய தமிழருடைய சிற்பக்கலையின் தலை சிறந்த சான்றாக கருதப்படுகின்றது. அடுத்தபடியாக கிருஷ்ணாபுரம் வேங்கடாஜலபதி கோவிலில் உள்ள குறவன் குரத்தி ரதி தேவி சிலைகளும் காண்போரை ஈர்க்கக்கூடிய வகையில் நம்முடைய நாயக்கர்களுடைய ஆட்சி காலத்தில் அமைந்துள்ளது. ஒன்றும் இல்லைப்பா, நாயக்கருடைய ஆட்சி காலத்தில் ஏராளமான ஆயிரங்கால் மண்டபங்கள் உருவாக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான கண்களை கவரக்கூடிய கலைநயமிக்க சிற்பங்கள் உருவாக்கப்பட்டன.
எங்கெல்லாம் இருக்கு? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், திண்டுக்கலுக்கு அருகே உள்ள தாடிக்கொம்பில் அமைந்திருக்கக்கூடிய பெருமாள் கோவில், கோயம்புத்தூருக்கு அண்மையில் இருக்கக்கூடிய பேரூர் சிவன் கோவில் போன்ற இடங்களில் நாயக்கர் கால சிற்பங்கள் காணப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆயிரங்கால் மண்டப தூண்களில் கண்ணப்பர், குறவன் குறத்தி, ஹரிச்சந்திரன் சந்திரமதி, ஆடை ஆபரணங்கள் போன்றவை கலைநயத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இறந்த மைந்தனை, இறந்த குழந்தையை கையில் ஏந்தியபடி சந்திரமதி நிற்கக்கூடிய சிலையும் நம்முடைய ஆயிரங்கால் மண்டபம், மதுரை ஆயிரங்கால் மண்டப தூண்களில் அமைத்திருக்காங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய பேரூர் சிவன் கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய சிற்பந்தான் நாயக்கர் கால சிற்பத்தின் கலைநுட்பத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டுகிறது. அங்கே அமைந்திருக்கக்கூடிய சிற்பங்கள் எப்படி இருக்கு? அந்த விழி ஓட்டம், புருவத்தினுடைய நெளிவு, நகை அமைப்பு இதெல்லாம் நுட்பமாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். கிருஷ்ணாபுரம் வேங்கடாஜலபதி கோவிலில் உள்ள குறவன் குரத்தி, ரதி தேவி சிலைகளும் காண்போரை கவரும் வகையில் நம்முடைய நாயக்க மன்னர்கள் உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக பௌத்த சமண சமயங்கள். பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள், பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள் புத்தரின் உருவத்தை அமர்ந்த நிலை, நின்ற நிலை, கிடந்த நிலை, கிடந்த நிலை என்றால் படுத்த நிலை போன்ற நிலைகளில் புத்தருடைய உருவத்தை வழிபட்டனர். சமண மதத்தினர் அருக கடவுளையும், என்னது? சமண மதத்தினர் அருக கடவுள் உருவத்தையும், சமண மதத்தினர் அருக கடவுள் உருவத்தினையும் 24 தீர்த்தங்கர் உருவங்களையும் சிற்பங்களாக செதுக்கினர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் கவனி. நம்முடைய தமிழர்கள் பௌத்த மதத்தை தழுவுகிறார்கள். பௌத்த மதத்தை தழுவிய நம்முடைய தமிழர்கள் புத்தருடைய உருவங்களை அமர்ந்த நிலை, நின்ற நிலை, படுத்த நிலைகளில் சிற்பங்களாக படைத்து நம்முடைய புத்தரை வழிபட்டனர். சமண மதத்தினர் அருக கடவுளின் உருவத்தையும் 24 தீர்த்தங்கர் உருவங்களையும் சிற்பங்களாக சிற்பங்களாக உருவாக்கி வழிபட்டனர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் அதிக பருமனும், பருமன் என்றால் இடை, அதிக பருமனும் உடைய சிற்பங்களாக நம்முடைய சமண மத சிற்பங்கள் அமைந்தன. சான்றாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அண்மையில் உள்ள, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அண்மையில் உள்ள திருநாதர் குன்று, அது திருநாதர் குன்று எனும் இடத்தில் ஒரே பாறையில் 24 தீர்த்தங்கரர் உருவங்களை சிற்பங்களாக செதுக்கி சமண மதத்தினர் வழிபட்டனர். சமண மதத்தினர் வழிபட்டனர். அதே போல மதுரைக்கு அண்மையில் உள்ள சமணர்களுடைய படுக்கை, மதுரைக்கு அருகில் உள்ள சமணர்களுடைய படுக்கையிலும் செதுக்கப்பட்டு மிக சிறந்த நுட்பமாக அமைத்துள்ளனர். இதுவே சமண மத சிற்பக்கலையின் சான்றாக திகழ்கின்றது. தனி சிறப்பு, தமிழருடைய தனி சிறப்பு. பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றது. யோகக்கலை, நாட்டிய கலைகளை கூறும் தமிழக சிற்பக்கலை இடம்பெற்றுள்ளது. நம்முடைய தமிழக சிற்பக்கலைத்தில் யோகக்கலைகளையும் நாட்டிய கலைகளையும் கூறக்கூடிய கூறுகளும் நம்முடைய தமிழக சிற்பங்களில் இடம்பெற்றுள்ளது. தமிழகத்தில் கட்டப்படும் கோவில்களில் இன்றும் சுதை சிற்பங்களும் கற்சிற்பங்களும் அமைக்கப்பட்டு வருகின்றன. செங்கல், பைன்சுதை, பைன்சுதை என்றால் சிமெண்ட், பைன்சுதை, கற்கள் ஆகியவற்றை கொண்டு கலைநயமிக்க சிற்பங்கள் உருவாக்கப்பட்டன. வெண்கலம் முதலான உலோகங்களும் செயற்கை இழைகளிலும் கடவுள் உருவங்களும் மனித உருவங்களும் உருவாக்கப்பட்டன. இன்றைய சிற்பக்கலை கோவில்களை கடந்தும் பல துறைகளும் தன் இடத்தை நிறைவு செய்கிறது. பெரும் அரங்குகள், காட்சி கூடங்கள், வரவேற்பறைகள் காணப்படுகின்ற கலைநயமிக்க சிற்பங்கள், நினைவு பொருள்கள், பரிசு பொருள்கள், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் நேர்த்தியான சிற்பங்கள் முதலானவை தமிழர்களுடைய சிற்பக்கலைக்கு தலை சிறந்த சான்றாக இருக்கின்றது. எனவே அனைத்து மாணவர்களும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழர்கள் உருவாக்கி வைத்த தலை சிறந்த கலைதான் சிற்பக்கலை. அந்த சிற்பக்கலையை இன்றைய காலகட்டத்தில் அழியக்கூடிய சூழ்நிலையிலும் தமிழர்களுடைய வரலாற்றை அழிக்க வேண்டும் என்பதற்காக சிலர் சூழ்ச்சியாலும் நம்முடைய வரலாறுலாம் மறுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது நன்கு உணர்ந்த நாம் அனைவரும் தமிழர்களுடைய தொன்மையான சிற்பங்களை பாதுகாக்க வேண்டும், சிற்பக்கலைகளை ஊக்குவிக்க வேண்டும். அவ்வாறு ஊக்குவித்தால்தான் தமிழருடைய பண்பாடும் பழக்க வழக்கமும் தொன்மையும் கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றலும் உலகிற்கு நம்மளால் உணர்த்த முடியும். சரி, தெரியுமா? நம்முடைய தமிழக அரசு சிற்ப கலைஞர்களை பரிசளித்து பாராட்டி சிற்பக்கலையை வளர்த்து வருகின்றது. மாமல்லபுரத்தில் தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரியை நடத்தி வருகிறது. அக்கல்லூரியிலிருந்து ஆண்டுதோறும் சிற்ப கலைஞர்கள் பலர் உருவாகின்றனர். சுவாமிமலை, கும்பகோணம், மதுரை ஆகிய இடங்களில் உலோக படிமங்கள் செய்யும் பயிற்சி நிறுவனங்கள் அமைந்துள்ளன. சென்னையிலையும் கும்பகோணத்திலேயும் உள்ள அரசு கவின் கலை கல்லூரிகளில் சிற்ப கலைகளை பயிலலாம். இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. சிற்பக்கலை குறித்த செய்திகள் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப இயக்கம் சிற்ப செந்நூல், தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சிற்ப செந்நூல் என்று ஒரு நூலை வெளியிட்டிருக்கு. தெரியுமா? தமிழின் தொன்மையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் சிற்பக்கலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. போரில் விழுப்புண் பட்டு இறந்த வீரருக்கு நடுக்கல் நடப்படும். அக்கல்லில் அவ்வீரரின் உருவம் பொறிக்கப்பெறும். தமிழரின் தொடக்க கால சிற்பக்கலைக்கு நடுகல் நடுவதே தலை சிறந்த சான்றாக இருக்கும் என குறிப்பிடலாம். சிலப்பதிகாரத்தில் கண்ணகிக்கு சிலை வடித்த செய்தியும் இடம்பெற்றுள்ளது. மாளிகையில் பல சிற்பங்களில் சுண்ணாம்பு கலவை சுதை சிற்பங்கள் இருந்ததை மணிமேகலை மூலம் அறிய முடிகிறது. நம்முடைய தமிழகத்தில் தோன்றிய பழமையான இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்திலையும் பழமையான காப்பியமான இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுகிற சிலப்பதிகாரத்திலேயும் மணிமேகலையிலும் சிற்பக்கலை பற்றி குறிப்புகள் இருப்பதால் நம்முடைய தமிழர்கள் சிற்பக்கலையில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நேர்த்தியுடன் திகழ்ந்தார்கள் என்பதை உணர முடிகிறது.